அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா, அதாவது ஜிஎஸ்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 750+ கேள்விகள் அப்படின்ட்டு நம்ம ஒரு சீரியஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சு கடைசி வீடியோவாக இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக நான் போட்டுருவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு டவுட் தான், நமக்களோட ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக. ஸோ பொது அறிவில் 70+ மதிப்பெண்கள் எடுக்க இது ஒரு நல்ல எபிசோடாக இருக்கும். இதில் மொத்தமாக 750 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் நான் முடிஞ்ச அளவு கொஸ்டின் நடத்திட்டு மிச்சத்தை என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டெலகிராம் குரூப்பில் நம்ம பிடிஎஃபாக அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பிடிஎஃபை ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆன்சரோட தான் இருக்கும். பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி நேரத்தில் படிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா இதுதான். வேறு ஏதாவது குவேரிஸ் என்கொயரிஸ் கான்டாக்ட் பண்ணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா rlaacademy.com. So நகராட்சி வேலைக்கு உண்டான எல்லா பிடிஎஃப் புக்ஸும் நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, வேணுங்கன்னா வாங்கிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப், டெலகிராம் குரூப், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் இதுதான். ஸோ எல்லாத்துக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி Tamil classes, playlist, maths classes எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட்டோட லிங்க்கும் நான் பிடிஎஃப்ல அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இது வேணும்னாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். நான் சொன்னேன்ல, நம்மளோட எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் rlaacademy.com அந்த இதில் இருக்குது, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் ஒவ்வொரு, அதாவது இந்த எக்ஸாமில் வேறு வேறு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். பாலை நிலமானது குடியிருக்கத்தக்க நிலப்பரப்பாகும். பாலை நிலத்து மக்கள் விலங்குகளை வளர்த்தனர். ஸோ ஏ சரி, குடியிருக்கத்தக்க நிலப்பரப்பா கண்டிப்பாக சரிதான். ஏன்னா பாலை நிலத்துலையும் நிறையா பேர் வாழ்றாங்க. நீங்கள் சவுதி அரேபியா, துபாய் போன்ற இதெல்லாம் பாலைவன பிரதேசங்கள் தான், அங்கேயும் பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறாங்க. இங்கே விலங்குகளை வளர்த்தனாருன்னு கேட்டிங்கன்னா தப்பு. அவங்க விலங்குகளை மேக்சிமம் வளர்க்குறது ரேர் தான். சரியா? ஓகே, அது ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ரெண்டாவது கொஸ்டின், நீதி கட்சியை பொறுத்த மட்டில் எந்த கூற்றெல்லாம் சரியானவை? நீதி கட்சி சமயங்களுக்கான மானியங்கள் நடைபெறக்கூடிய ஊழலை முடிவுக்கு கொண்டிருப்பது கரெக்டு. அதே மாதிரி பின்தங்கிய வகுப்பிற்கான கட்டண சலுகை தொடக்க கல்வியை நீடித்தது கரெக்டு. 1 2 தான் சரி, 3 4 தவறு. நீதி கட்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1916 சில்ப், அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்றத ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை வந்து 3 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுல முக்கியமான பத்திரிகை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் என்ற பத்திரிகை. சரியா? இந்த ஜஸ்டிஸோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதி. ஸோ அதனால தான் இதுக்கு நீதி கட்சி அப்படின்னு பெயர் வந்திருக்கும். இவங்க தான் 1920 என்ன பண்ணிருப்பாங்க, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. மதிய உணவு திட்டம் இது போன வீடியோலே பார்த்தீங்கன்னா இந்த காமராஜர் 1956 மதிய உணவு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கு முன்னாடியா நீதி கட்சி கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். சரியா? அதனால நல்லா நான் நோட் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம கரெக்டாக சொல்லுவோம். சரியா? நீல் தர்மன் என்ற இண்டிகோ தோட்டக்காரர்களின் எதிர்ப்பை சித்தரிக்கும் நூலை எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா தீன்பந்த் மித்ரா. இது வந்து 10th புக்கில் இருக்கு. அதனால தான் 9th 10th மட்டும் படிங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன்.
அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்து குரல் என்ற பாடலை பாடியவர் ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி. அதே மாதிரி திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்று கூறியவர் யார்? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்தது யார் சொன்னாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இனிதாவது எங்காவது காண்போம் யார் சொல்லியிருப்பாங்கன்னா பாரதியார் சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி பாராட்டி சொன்னவங்கெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆழ்வார்கள் பற்றிய செய்திகள் இதெல்லாம் யூனிட் 8 கொஸ்டின் தான். யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் திருக்குறள் வரும், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். நிறையா டெப்த்தாக உங்களை வந்து கஷ்டப்பட்டு கேட்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ இந்த குலசேகர ஆழ்வார் நம்மாழ்வார் மேல் கனிநுண் சிறுதாம்பு எனும் பாடலை பாடியுள்ளார். இதுதான் தவறாக உள்ளது, மற்றதெல்லாம் சரி. அப்ப குமரகுருபரர் என்ன பண்ணியிருப்பாரு? பைந்தமிழ் பின் சென்றே பச்சை பசுங்கொண்டலே திருமழிசை ஆழ்வாரை புகழியிருப்பாரு. ஸோ இது ஒரு கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் சடம் எனும் வாயுவை சிறந்து அடக்கியமால் சடகோபன் அழைக்கப்பட்டார். இது ஒரு கொஸ்டின். பெரியாழ்வார் பட்டர்பிரான் என அழைக்கப்பட்டார். இது ஒரு கொஸ்டின். அப்போ 3 கொஸ்டின் இதுலயே இருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா படிச்சுக்கோங்க. அதனாலதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க பாக்குறப்ப தவறானதுன்னா 3 சரியானதுன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத ரீட் பண்ணிடுங்க. கோடிட்ட இடத்தை நிறுத்துக. திருக்குறள் விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் வித்துள் இடம் வென்று கொள்ளோ. ஸோ இதுதான் வந்து திருக்குறள். இதை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் இடம். சரியா? மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டில் தமிழக அரசு டேஷ் சதவீதம் அளித்து உறுதி செய்தது 3%. ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல கூட கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வேலு நாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவின் ஜோன் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். அவர் மிகச்சிறந்த வீரமிக்கவராக ஆங்கில அரசுக்கு எதிராக போரிட்டார். சரியா? இவங்க தான் யாரு? தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுவர். தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் அவர்கள் தான். சரியா? ஸோ இதனெல்லாம் நோட் பண்ணியோ ஆப்ஷன் பி. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் திருக்குறள் நீதி இலக்கியம் என சாகித்ய அகாடமி விருது பெற்றது எது? சரியா? திருக்குறள் நீதி இலக்கியம் என சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் காத்தா திருநாவுக்கரசு. இந்த சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல்களை தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ரிப்பீட்டடாக கேட்பாங்க. ஜெயகாந்தனோட சில நேரங்களில் சில மனிதர்கள் அதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வணக்கம் வள்ளுவ, ஈரோடு தமிழின் மண் அவங்களோடது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டிருக்காங்க. அதனால இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று பெண் விடுதலை ஆகும். ஓகே, கரெக்ட். கண்டிப்பா பெண்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இந்த இயக்கம் ஒரு இடத்தை வழங்கியது. இதுவும் சரியானது. சரியா? இதுவும் சரியானது. அப்ப ஆப்ஷன் ஏ பி ரெண்டுமே சரியானது. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் பெரியார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுயமரியாதை திருமணத்தை நடத்தியவர் யாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா. ஸோ இந்த மாதிரிலாம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க.
ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயில் முள்ளியார். பூதஞ்சேவனார் பார்த்தீங்கன்னா இனியவை 40. இந்த அளவு குரூப் 4ல கூட கேட்டிருந்தாங்க. இனியவை 40ஓட ஆசிரியர் தான் பூதஞ்சேந்தனார். பிள்ளை tamil பருவங்களுள் அம்மானை பருவத்திற்குரிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 19 முதல் 20. அம்மானை பருவத்திற்குரிய காலம் 19லேருந்து 20. எந்த கொள்கை டெல்லி சுல்தானியரின் மைய அதிகாரத்தை வலுவிழக்கச் செய்தது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாகீர் நிலமானிய முறை. டெல்லி சுல்தானிய மனிதர்களுள் காஷ்மீரின் அக்பர் என்று அழைக்கப்பட்டவரின் பெயர் ஜியாவுதீன் அபுதீன். டெல்லி சுல்தானியை பொறுத்த வரைக்கும் அகிது சைலோ 5 வம்சங்கள் நடைபெற்றிருக்கும். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சைது வம்சம், லோடி வம்சம். இதை வந்து வரிசைப்படுத்த சொல்லி கேட்பாங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1707 அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணை ஏறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகதூர் ஷா 1. இதுவும் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் எந்த நாட்டு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறதுனா ஜப்பான் நாட்டு ஆதரவு. இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். மனித வள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலின விகிதம். ஏன்னா உடல்நலம், வருமானம், கல்வி இதெல்லாம் சேர்ந்தது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த HDI. So HDI இண்டெக்ஸில் நம்மளோட இந்தியா இப்போ எந்த இடத்துல இருக்கு, இப்போ எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத தயவு செய்து சொல்லுங்க. சரியா? 1952 நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை. ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் தேர்தல் எப்போ நடைபெற்றுச்சா 1952 வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்கள். இதெல்லாம் பாருங்க கொஸ்டினா கேட்டிருக்காங்க, 22. அடுத்து சரியான கூற்று. கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது. இவைகள் நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தின் முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றன. இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரி. சரியா? ஸோ ஈரோடு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சந்தை என்றும் அழைக்கப்படும். ஞாபகம் இருக்கா? மஞ்சள் சந்தை. அதே மாதிரி கோயம்புத்தூர்னா பம்பு சிட்டி, பம்பு சிட்டி. ஸோ இந்த மாதிரிலாம் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 1982. இன்னொருவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்ரிவேஷன் சார்ந்த கொஸ்டின் கேட்பாங்க, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. 1 2 மட்டும், 1 4 தான் தவறானது. சரியா? இப்போ இந்த PACCS வந்து கரெக்டு, VPRCC correct. சமூக இயக்கத்தின் பொதுவான நோக்கம் என்பது சமூக மாற்றம். டேஸ் மறுமணம் செய்து கொள்ள மறுத்தார். கல்விக்காக போராடினார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வியாளராக உயர்ந்து 35 ஆண்டுகள் சிறப்புடன் செயல்பட்டார். எது? லீலாவதி. டேஸ் என்பது ஒரு வகை சமூக இயக்கம். இது சீர்திருத்த இயக்கம். பின்வருவற்றில் தமிழ்நாடு ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் உயர்கல்விக்கான திட்டம் அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி 2020ஆம் ஆண்டு தேசிய அறிவியல் தினத்தின் கருப்பொருள் என்ன? அறிவியலில் பெண்கள்கள். சரியா? ஸோ ஓவராலாக நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு மேலே நம்மளால் பேச முடியல. கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, ஸோ இதோட PDF வந்து இந்த வீடியோ அப்டேட் ஆன அடுத்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் ஆகும். இல்லை அன்னைக்கு இந்த வீடியோ அப்டேட் ஆகி முடிஞ்சோடனே உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். ஸோ அதை தயவுசெய்து நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கனாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துக்கோங்க. ஸோ பேச முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை நிப்பாட்டுறோம். இருந்தாலும் பிடிஎஃப் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். சரியா? பிடிஎஃப் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். அதை தயவு செய்து பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இதில் இருக்கிற எல்லா கொஸ்டினையும் நல்லா ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு போனீங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? So thank you so much. Tata, bye.